அழைப்பே இல்லாத ஒரு வீட்டுக்கு விருந்தாளியா போன கதை தான் இவங்க கதை. யாரு? OPS, TTV. John பாண்டியனுக்கு கொடுத்த மரியாதை ttv தினகரனுக்கு கிடைச்சிச்சா? இவர்களால் சொல்ற ஆதரவு bjpக்கு தான். bjp நிபந்தனையற்ற ஆதரவு. வெக்கமா இல்லாத சொல்றதுக்கு உங்களுக்கு? அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை bjp இணைத்துக் கொண்டேன், நிபந்தனையே கிடையாது. சரத்குமார் இவரும் ஒண்ணுதான், அதுல எந்த மாற்றமே கிடையாது. நாடாளுமன்ற தேர்தல்ல இவங்க செருப்படி வாங்குவாங்க. ஒட்டுமொத்த இந்த பதவி பித்தர்கள் அத்தனை பேரும் செருப்படி, பொதுமக்கள்கிட்டையும் அதிமுக தொண்டர்கள்ட்டையும் செருப்படி வாங்கின பிறகு புத்தி தெளிஞ்சு வருவாங்களான்னு பார்ப்போம். மோடிஜி என்ன சொல்றாரோ, அமித்ஷா என்ன சொல்றாரோ அதுக்கு கட்டுப்பட்டு இருக்கிறாங்க. அவங்க தாமரை சின்னத்தை நிக்க சொன்னா சரி நிக்கிறோம்னு சொல்லுவாங்க. அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடிய வல்லமை இவங்ககிட்ட ரெண்டு பேர்த்தும் இல்ல. சீமான் ஏன் இது வரைக்கும் கூட்டணி சேரல? என்னுடைய பலத்தை நான் நிரூபிக்கின்ற போது உங்களுக்கு என்ன ஆயிட்டு? உங்களை வெற்றி பெற வச்சாங்களா அம்மா மக்கள் முன்னேற்ற கழக தொண்டர்கள் ஆர்கே நகர்ல சுயேட்சை சின்னத்துல? மறுபடியும் அந்த தொண்டர்கள் நம்புங்க, நிர்வாகிகள் நம்புங்க. நிர்வாகிகளே நம்பாத ஒரு தலைவர் அப்படின்னா அது ttv தினகரன் தான்.
சரி, இரட்டை இலை சின்னம் வந்து முடக்கப்பட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. OPS வந்து தொடர்ச்சியா வந்து நான் இரட்டை இலை சின்னத்துல தான் நிக்க போறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காரு. பாஜக கூட்டணியில இருக்காரு. இதை நம்ம எப்படி பாக்குறது?
நம்ம பிரிஞ்சு கிடக்கிறதுனாலதான் நம்மளை பார்த்து ஈஸியா நினைக்கிறாங்க. நம்ம அதுதான் ஒரு காலகட்டத்துல பிரதமர் modi அவர்களே அப்பாயின்மெண்ட் கேட்டு அம்மாவை சந்திச்ச காலம் உண்டு. இந்த சுயநலவாதிகள், இந்த பதவி பித்தர்கள் ஓடி ஆடட்டும், ஓடட்டும், ஓடி தவிச்சு வரட்டும் மாப்பிள்ளைய அப்படின்னு தான் உட்கார்ந்து இருக்கிறாங்க. அவங்களுக்கு தெரியாதா OPS எப்படிப்பட்ட மனுஷன், தினகரன் எப்படிப்பட்ட மனுஷன், edappadi பழனிசாமி? இந்த தேர்தலோட இவங்களுடைய ஆட்டவாட்டம் முடியிட்டு இருந்தா அமைதி காத்துட்டு இருக்கிறாங்க.
edappadi யே பரவாயில்லன்ற நிலைமைக்கு வந்துட்டீங்க.
ஏன்? அவரு எங்க அண்ணன் தானே, அண்ணன் தம்பிகள் தானே. அவர் மனம் திருந்தி வந்தா கண்டிப்பா அவர் ஏத்துக்கிற போறோம் நாங்க.
Oneindia Arasiyal களம் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில இன்று நம்மோடு இணைந்திருப்பது theni karnan அவர்கள். சார் வணக்கம். நீங்க திரு OPS திரு தினகரனுக்கு ஆதரவா பேசிதான் அவ்வளவு நாளா கேட்டிருக்கோம். திடீர்னு வந்து முக்குலத்தோருக்கு துரோகம் செய்தவர்கள் OPS மற்றும் தினகரன் உங்க வாயிலிருந்து கேட்கறது கொஞ்சம் ஆச்சரியமாவும் அதிசயமாவும் இருக்கு. என்ன காரணம்?
இல்ல இல்ல, அதான் பொதுவா நான் அப்படி சொல்ல வரல. பொதுவா அவருடைய ஆதரவாளர்கள் அனைவருமே அவங்க என்ன விருப்பமோ அதை முதல்ல அவங்க அறியணும். முதல்ல ttv தினகரனுக்கு 7 வருஷமா பாடுபட்டு, கடன்பட்டு, துன்பப்பட்டு, வேதனைப்பட்டு எத்தனையோ மாவட்ட செயலாளர்கள், நிர்வாகிகள், தொண்டர்கள் இருக்கிறாங்க. அவர்களை ஒரு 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 பொதுக்கூட்டம் போல நடத்தி அவருடைய விருப்பத்தை கேட்கவில்லை திரு ttv தினகரன் அவர். அதே போல ஓபி தரப்பு ஓரளவுக்கு அவர் ஆதரவாளர்கள் வச்சிருக்காரு, அவரும் கூடிய மற்ற அளவுக்கு மாவட்ட நிர்வாகிகள் போட்டுக்கிறார். அப்படின்ற போது இந்த இருவருமே வந்து அவருடைய சுயநலத்துக்காக அவர்கள் எடுக்கிற முடிவுக்கெல்லாம் அவர்கள் பின்னாடி தொண்டர்கள் வருவார்களா அப்படின்னு முதல்ல நினைச்சு பார்க்கணும். ஏன்னா தொண்டர்களை பொறுத்த அளவுக்கு அதிமுக தொண்டர்கள் இப்ப பிளவுபட்டு கிடந்தாலும் கோரிக்கை ஒண்ணுதான், கொள்கை ஒண்ணுதான், அதை மாற்றவே முடியாது. அப்படின்ற போது தொண்டர்கள் என்ன நினைக்கிறாங்க, இப்ப edappadi பழனிசாமி ஒரு துரோகி, அந்த துரோகியை இயக்கியது யார்? bjp. இன்னைக்கு வேண்டாம் bjp க்கு எதிராக நிக்கிறேன்னு edappadi பழனிசாமி சொன்னாலும் தொண்டர்கள் அவர்கள் ஏத்துக்கிற போறது கிடையாது. ஆனா எங்களை பொறுத்த அளவுக்கு முதல் எதிரி யாரு? திமுக. இரண்டாவது எதிரியாக bjp. அப்படிதான் எங்க மனசுல பதிஞ்சிருக்கு. அப்படி இருக்கும் பொழுது அழைப்பே இல்லாத ஒரு வீட்டுக்கு விருந்தாளியா போன கதை தான் இனிய கதை. யாரு? OPS, ttv. அழைப்பே இல்லாத வீட்டுக்கு விருந்தாளி போற வெக்கமா இல்லையா உங்களுக்கு? என்ன கேட்கிறேன் நான் என்ன சொல்ல வரேன், ஜான் பாண்டியனுக்கு கொடுத்த மரியாதை ttv தினகரனுக்கு கிடைச்சிச்சா அந்த மேடையில? அந்த மேடையில ஏன் உங்க ரெண்டு பேத்துக்கு அழைப்பு இல்லை? அப்ப இவர்களால் சொல்ற ஆதரவு bjp க்கு தான், bjp நிபந்தனையற்ற ஆதரவு. வெக்கமா இல்லாத சொல்றதுக்கு உங்களுக்கு? அதுதான் இது என்னுடைய மனக்கொதிப்பு மட்டுமல்ல ஜெகதீஷ், ஒட்டுமொத்த அவருடைய ஆதரவாளர்களும் கொதிக்கிறாங்க. இது என்ன, எதனால bjp, என்ன bjp என்ன மிரட்டுச்சா தினகரனை? ஏன்னா தினகரன் வந்து bjp யோட எதிர்ப்பு அரசியல் செய்ய போய்தான் அவர் பக்கம் லட்சக்கணக்கான இஸ்லாமிய நண்பர்களும் கிறிஸ்தவ நண்பர்களும் ஒட்டுமொத்த ஜாதி பேதமின்றி அத்தனை பேரும் இருந்தாங்க. ஏன்னா ஒரு தைரியமான ஒரு அரசியல்வாதி, இனிமேல் 24 வருஷம் என்னை சிறையில போட்டாலும் அது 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 மீண்டும் வந்து bjp க்கு எதிராகத்தான் அரசியல் செய்வேன்னு சொன்னாரு. அதனாலதான் ஒரு பக்கம் ஆதரவு இருந்துச்சு. அப்படின்ற போது ops விடுங்க, அவர் எப்பயுமே bjp யோடைய தீவிர ஆதரவாளர் தான். ஆனா தினகரனுடைய முடிவு என்ன, அதுதான் வந்து மக்களுடைய மனநிலையத்தை நான் பேசுறேன். இப்ப அவருடைய சுயநலம் என்ன, என்ன பிரச்சனை அவருக்கு? அந்த உங்களுடைய தனிப்பட்ட பிரச்சனைக்கு நீங்க ஒரு இயக்கம் ஆரம்பிச்சிருக்கீங்க. அந்த இயக்கத்துல ஒரு 7 வருஷமா உழைத்த நிர்வாகி இருக்காங்க, தொண்டர்கள் இருக்கிறாங்க. அவங்களுடைய எண்ணோட்டங்கள் எப்படி இருக்கு, அவங்களுடைய கோரிக்கை என்ன இருக்குன்னு ஒரு பொதுக்கூட்டம் நடத்தி அதுல ஒட்டுமொத்த முடிவெடுத்து போயிருந்தா இன்னைக்கு இந்த பிரச்சனை வரப்போறது கிடையாது. இது என்னுடைய விருப்பம் இல்ல. இப்ப அவர் தினகரன் என்ன பண்றாரு எனக்கு தேவையில்லாத ஒரு விஷயம் தான். என்னன்னா நான் அந்த கட்சியிலே கிடையாது, ஆனா வெளியே வந்து 5 வருஷம் ஆச்சு. இருந்தாலும் அந்த இயக்கத்தில் இருக்கக்கூடிய அத்தனை நிர்வாகிகளும் என்னோட தொடர்புல இருக்கிறாங்க. அவரோட மன எரிச்சலை சொல்ற போது நான் ஊடக வெளியில உங்ககிட்ட காமிக்க வேண்டிய சூழ்நிலை வந்துடுச்சு. அதுதான்.
ஆனா நீங்களும் கடந்த கட்சியிலிருந்து வெளியில வந்தா கூட தொடர்ந்து அவங்க ஆதரவாளராக செயல்பட்டு இருந்தீங்க. கடந்த காலங்கள்ல அவங்களுக்கு ஆதரவா பேசியிருக்கீங்க நிறையா. இந்த நிலையில நீங்க திடீர்னு இவ்வளவு கொதிப்படைகிறதுக்கு என்ன காரணம்னு கேட்கிறேன். அலையா விருந்தாளியா தினகரனும் ops போயிட்டாங்கன்றீங்களா? அவர் அணில் போல செயல்படுவேன் பாஜகவுக்கு அப்படின்றார் தினகரன்.
ஆமா ஆமா, வந்து பாருங்க, டைரக்டா என்னுடைய எதிரி bjp தான் சொன்ன தினகரன் எந்த நிபந்தனை இல்லாத ஆதரவு, எந்த நிபந்தனையும் இல்லாத ஆதரவு. நான் என்ன சொல்ல வரேன், ஒரு ஜாதியவாத இயக்கமான பாமக நிபந்தனையோடு கூட்டணி வச்ச பேச்சு நடத்தும் ஒரு ஜாதியவாத இயக்கம் தான் பாமக. நிபந்தனையோடு ரெண்டு கட்சியிலையும் edappadi கம்பெனியில் நிபந்தனை வச்சுதான் பேச்சுவார்த்தை என்ன முடியல உங்களுக்கு. bjp பேச்சுவார்த்தை நிபந்தனை வச்சு பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. எங்களுக்கு இத்தனை சீட்டு வேணும், ராஜ்யசபா எம்பி வேணும் அப்படின்னு அவங்க நடத்துற போது தமிழகம் முழுக்க கிளைக்கழகம் கொண்ட அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் எந்த நிபந்தனையும் இல்லாம நான் ஆதரவு தெரிவிக்கிறேன். அவங்க என்ன சொன்னாலும் நான் கேட்டுக்கிறேன் சாமி, கேட்டுக்கிறேன் சாமி, நீங்க என்ன சொன்னாலும் கேட்டுக்கிறேன் சாமின்னு போறாங்களே, இவங்களை நினைச்சு வெக்கமா இருக்குது அப்படின்னு சொல்ல வரேன். அதனுடைய வெளிப்பாடு தான் என்னுடைய பேச்சு.
இல்ல, எத்தனை சீட்டுன்னு கேட்கறதுக்கு கூட தயங்குறாங்களா அல்லது பயப்படுறாங்களா? என்ன காரணம்? நீங்க சொல்ற மாதிரி நிபந்தனையற்ற ஆதரவுனா என்ன? வாழ்நாள் முழுக்க பாஜகவோட கூட்டணி இல்லை அப்படின்னு சொன்னாரு, இன்னைக்கு கூட்டணி வச்சிருக்காரு.
இல்ல இல்ல, இந்த அதுதான் இதுக்கு என்ன சமம் தெரியுமா? அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை bjp இணைத்துக் கொண்டேன், நிபந்தனையே கிடையாது. சரத்குமார் இவரும் ஒண்ணுதான், அதுல எந்த மாற்றமே கிடையாது. சரத்குமார் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தணும்னு சொல்லிட்டு போய் கட்சியை இணைச்சாரு பாரு, அது மாதிரிதான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை கொண்டு இணைச்சது மாதிரிதான் தெரியுது. நிபந்தனையே கிடையாது அப்படின்ற போது இணைச்சதுக்கு சமம் தானே. அதனாலதான் வருத்தப்பட்டு ஒவ்வொரு தொண்டர்களும் நிர்வாகிகளும் குழம்பி போயிருக்கிறாங்க. ஏன்னா 7 வருஷமாவே செலவு பண்ணி நொந்து போயிருக்கிறாங்க, கடன்பட்டு கிடக்கு. நானே கடன்பட்டு தான் வெளியே வந்தேன். இன்னும் அந்த கடன்ல இருந்து நாங்களாம் மீள முடியலன்னு சொல்லுங்க. அப்படி இருக்கும் பொழுது இன்ன வரைக்கும் செலவழிச்ச தொண்டர்கள், மாவட்ட செயலாளர்கள், இவருக்காக கொடி பிடித்தவர்கள் எல்லாம் அவங்க மனசுல வந்து வருத்தத்தை வெளியே சொல்ல முடியல. என்ன மாதிரி ஆட்கள், அண்ணே நீங்க சொன்னது சரிதானே, நீங்க வெளியில வரும்போதே சொன்னீங்க சுயநலவாதி தினகரன் சொன்னீங்க, அதே சுயநலம் தான் இன்னைக்கு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது இதை ஊடகத்துக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் நான்.
எவ்வளவு சார் கடன் இருக்கு தினகரனால
யாருக்கு அது எதுக்கு வெளியே சொல்லிக்கிட்டு, யாரு கழிக்க போற, நம்ம தான் கழிக்கணும், நான் தான் கழிக்கணும், எவ்வளவு கடன்பட்டாலும் நான் தான் கழிக்கணும்.
உங்களுக்கு?
அதனால அதை சொல்லி ஒண்ணு, ஏன்னா இவர்களால் மெனக்கெட்ட நிறைய ஆட்கள் என்னை போல. ஏன்னா நானாவது ஒரு குறிப்பிட்ட நாள வெளியே வந்துட்டேன்னு வைங்களேன். நான் வெளியே வந்த 4-5 வருஷம் ஆச்சு. ஒரு 2 வருஷம் தான் அவர் பின்னாடி சுத்தி நான் வெட்டியா வீணா போயிட்டேன். ஆனா இது நாள் வரைக்கும் செலவு செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு நிர்வாகிகளும் என்ன மனநிலையில் இருப்பாங்க, எப்படி அந்த காலத்தை கழிக்க போறாங்கன்னு மன வருத்தம். அந்த மன வருத்தத்தை
அதனாலதான் கூட்டணிக்கு போறாரோ என்னமோ, அதனாலதான் கூட்டணிக்கு போறாரோ என்னமோ, அதனாலதான் கூட்டணிக்கு போறாங்க.
எப்படிங்க அதுக்காக கூட்டணி, யாருடைய கடனை கழிக்க, யாருடைய கடனை கழிக்க கூட்டணி போகணும் எப்படி?
சரி, நிர்வாகிகள் தொடர்ச்சியா செலவு பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நிர்வாகிகள் தொடர்ச்சியா செலவு பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஒரு அதிகாரம் வேணும், ஒரு இது, ஒரு செல்வாக்கு வேணும், ஒரு பதவி வேணும் அப்படின்னா ஏதோ ஒரு கட்சியில கூட்டணி வச்சுதான் ஆகணும். சரி, பாஜக வந்தாலும் பரவாயில்லன்னு நினைச்சிட்டு வர வேணுமோ?
இல்ல, நான் ஒரு விஷயம் தம்பி, இன்னும் செலவு பண்ண தயாரா இருக்கிறாங்க, இன்னும் உழைக்க தயாரா இருக்காங்க தினகரன் பின்னாடி இருக்கக்கூடிய தொண்டர்களோ நிர்வாகிகளோ. அவங்க என்ன கோரிக்கை வைக்கிறாங்கன்னா, 2 தொகுதி தென் மாவட்டங்கள்ல 2 தொகுதியை செலக்ட் பண்ணுங்க, நம்ம நல்ல போல வேலை செஞ்சு ஜெயிப்போம். ஏன்னா ஆர்கே நகர்ல அதிகாரத்தை எதிர்த்து, மத்திய அரசு எதிர்த்து, அதே போல மாநில அரசு அன்னைக்கு எதிராக இருக்கு, அத்தனையும் எதிர்த்து ஜெயிக்க வைக்கலையா தொண்டர்கள்? அதுபோல உருத்தான தொண்டர்களை கொண்ட இயக்கம் தான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம். ஏன் அந்த முடிவுக்கு வரல? ஒரு 2 தொகுதியை ஜெயிக்க வைங்க. அப்படி யாரும் உங்களை மிரட்டினது? எதுல சிக்கிட்டீங்க நீங்க? எதுல சிக்கிக்கிட்டீங்கன்னு சொல்லுங்க. அது விரிவா அது சொல்லிடணும். அவர் தினகரன் இதனாலதான் நான் சிக்கிக்கிட்டேன், இதனாலதான் இப்படி வந்திருக்கேன்னு சொல்லிடணும். இல்ல, இப்ப நீங்க சொல்றீங்க கூட்டணி சேர்ந்துதான் தினகரன் நின்று தன்னை நிரூபிக்கணும்னு சொல்றீங்க. சீமான் ஏன் இது வரைக்கும் கூட்டணி சேரல? ஒரு தனி ஒரு இயக்கம் ஆரம்பிச்சு 16 வருஷம் ஆச்சு, 3 தேர்தலை சந்திச்சிருக்கிறாரு. குறிப்பிட்ட வாக்கு சதவீதம் அதான் 35 லட்சத்துக்கு மேல வாக்குகள் அவருக்கு ஆதரிச்சிருக்காங்க. இனியும் இனியும் ஆதரிப்பாங்கன்ற ஒரு நம்பிக்கையில் அவர் வந்து தொடர்ச்சியா நான் எவங்கிட்டும் கையேந்த மாட்டேன், என்னுடைய பலத்தை நான் நிரூபிப்பேன்ற போது உங்களுக்கு என்ன ஆயிட்டு, உங்களை வெற்றி பெற வச்சாங்களா அம்மா மக்கள் முன்னேற்ற கழக தொண்டர்கள் ஆர்கே நகர்ல சுயேட்சை சின்னத்துல? மறுபடியும் அந்த தொண்டர்கள் நம்புங்க, நிர்வாகிகள் நம்புங்க. நிர்வாகிகளே நம்பாத ஒரு தலைவர் அப்படின்னா அது ttv தினகரன் தான். அதனாலதான் ஒவ்வொரு நிர்வாகிகளும் தப்பிச்சு ஓடுறான். பாத்துக்கங்க, யார் இருக்கிறப்ப எவனுமே கிடையாது. இருந்த ஒரு சில நிர்வாகிகளும் போயிட்டாங்க. அப்படி இருக்கும்போது இந்த மாட்டிக்கிட்டாங்க யாரு? மாவட்ட செயலாளர்கள், தொண்டர்கள் எல்லாம் ரொம்ப மாட்டிக்கிட்டு முழிக்கிறாங்க. எல்லாத்தையும் பகைச்சு இவர் பின்னாடி வந்தோம். இவர் சுயநலத்துக்காக bjp கிட்ட ஐக்கியமாயிட்டாரு. நாளைக்கு அவருக்கு ராஜ்யசபா எம்பியோட கொடுக்கலாம். அதனால தொண்டர்களுக்கு என்ன லாபம், நிர்வாகிகளுக்கு என்ன லாபம் தான் பாக்குறாங்க.
திகார் சிறையில வந்து தினகரன் அடைக்கப்பட்டார். பல இடங்கள்ல வந்து ரெய்டு நடந்துச்சு. பாஜக வந்து என்ன ஆனாலும் பழி வாங்காம விட மாட்டேன்னு நீங்க சொன்ன மாதிரி சொன்னார். எத்தனை வருஷம் போடுவீங்க ஜெயில? 20 வருஷம் போடுவீங்களா? வந்து பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஊழல் வழக்குல தண்டிக்கப்பட்டவர் ஜெயலலிதான்னு annamalai சொன்னப்ப ops தினகரனும் பொங்கி எழுந்தாங்க. இத்தனையும் தாண்டி இன்னைக்கு கூட்டணி வச்சிருக்காங்கன்னா இதை வந்து மக்கள் எப்படி பார்ப்பாங்க? உங்க சமுதாயம் எப்படி பார்க்கும்? முக்குலத்தோர் சமுதாயம் வந்து அவங்களை ஏத்துக்குதா?
இல்ல, முக்குலத்தோர் சமுதாயத்தினுடைய மொத்த பிரதிநிதி தினகரன் நம்ம சொல்லிட முடியாதுல்ல, ops சொல்லிட முடியாது. முக்குலத்தோர் சமுதாயத்தை பொறுத்த அளவுக்கு நான் ஓப்பனா சொல்றேன், ஜாதி ரீதியான அரசியல் நான் பண்ணல. இருந்தாலும் எல்லா இயக்கத்திலும் ஒரு ஜாதி பேக்ரவுண்ட் தான் இருக்கத்தான் செய்யுது. அப்படி இருக்கும்போது தினகரன் அவர்களுக்கும் ops அவர்களுக்கும் முழுக்க முழுக்க தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த முக்குலத்தோர் வாக்களிச்சிருவாங்களா? அதெல்லாம் கிடையவே கிடையாது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இயக்கத்தில் இருக்கிறான். ஆனா ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, அதிமுக ஒரு மாபெரும் இயக்கம், அந்த சமுதாயம் ஒற்றுமையா இருந்தா தென் மாவட்டங்கள்ல வரவேற்பு இருக்கும். ஒற்றுமையா இருந்தா அதான் அவங்க தொடர்ச்சியா சொன்னாங்க. அம்மா இறப்புக்கு பிறகு சின்னம்மா சரியா இருந்தா நாங்களாம் ஒற்றுமையா திமுகவுக்கு எல்லாம் ஓட்டு போட மாட்டோம், எந்த ஒரு கட்சிக்கும் ஓட்டு போட மாட்டோம், அதிமுகவுக்கு நாங்க வாக்களிக்கிறோம் அப்படின்னு அவங்க போஸ்டர் எல்லாம் சுவரொட்டி எல்லாம் ஒட்டுவாங்க, நிறைய போராட்டங்கள் நடத்தி இருக்கிறாங்க. அப்படின்ற போது அதுக்காண்டி தினகரனால முக்குலத்தோர் வாக்குகள்லாம் பிரச்சனை ஆயிடும், தினகரன் போயிட்டா bjpக்கு முக்குலத்தோர் வாக்கெல்லாம் போயிடும், ops போயிட்டா முக்குலத்தோர் வாக்கெல்லாம் மொத்தமா bjp போயிடும்ன்றத அது ஒரு முட்டாள்தனமான ஒரு எண்ணோட்டம். அது வந்து பாப்பாங்க. ஏன்னா இது வரைக்கும் சின்னம்மையா அமைதி காக்குறாங்க, அவங்க ஒத்து கவனிச்சுட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இந்த சுயநலவாதிகள், இந்த பதவி பித்தர்கள், இந்த சுயநலவாதிகள், இந்த பதவி பித்தர்கள் ஓடி ஆடட்டும், ஓடட்டும், ஓடி தவிச்சு வரட்டும் மாப்பிள்ளைய அப்படின்னு தான் உட்கார்ந்து இருக்கிறாங்க. அவங்களுக்கு தெரியாதா ops எப்படிப்பட்ட மனுஷன், தினகரன் எப்படிப்பட்ட மனுஷன், edappadi பழனிசாமி. இந்த தேர்தலோட இவங்களுடைய ஆட்டவாட்டம் முடியிட்டு இருந்தா அமைதி காத்துட்டு இருக்கிறாங்க. அப்ப அதைத்தான் ஒத்து கவனிக்கிறாங்க ஒட்டுமொத்த முக்குலத்தோர்கள் புரட்சி தாய் சின்னம்மா அவர்களே.
சரி, முக்குலத்தோர்கள் வந்து மன்னிக்க மாட்டாங்க ops தினகரனையும் நீங்க சொல்றதுக்கு என்ன காரணம் சார்?
இல்ல இல்ல இல்ல, உங்களுடைய சுயநலத்துக்காக முக்குலத்தோர் சமுதாயமே பின்னாடி இருக்கு அப்படின்னு ஒரு இதை காமிச்சுக்கிறாரு ops அவர்களும் அதே போல தினகரன் அவர்களும் உங்களுடைய சுயநலத்துக்காக. ஆனா அது தொண்டர்கள் வந்து என்ன நினைக்கிறாங்களோ அது மாதிரி நீங்க நடக்கலையே. இப்ப நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்கங்க, தென் மாவட்டத்தை பொறுத்த அளவுக்கு உங்களை சொல்ல வரேன், இங்குள்ள இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் இங்குள்ள முக்குலத்தோர் மாமே மச்சன் உறவுகளா நாங்களாம் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இன்னைக்கு bjp போய் ஜால்ரா அடிச்சுக்கிட்டு இருக்கீங்களே. அப்ப நான் நேத்து வரைக்கும் என்ன மச்சான் ஒரு இஸ்லாமிய மாப்பிள்ள என்னை என்கிட்ட பேசுவானா? நான் தினகரன் ஆதரவாளர் சொன்னா அது மாதிரிதான் குழம்பி போயிருக்கிறாங்க. இப்ப விஷயம் என்னன்னு புரிஞ்சிடும் உங்களுக்கு. உங்களுடைய சுயநலத்துக்காக என்னுடைய சமுதாயம் என் பின்னாடி இருக்கு சொல்றீங்க. ஆனா எங்க போயிருக்கீங்க? இந்த அதிமுகவை கறிக்கட்டையில வச்சு துண்டு துண்டா கூறு கூறா வெட்ட bjp கிட்ட போயிருக்கீங்க. தஞ்சம் அடைஞ்சு என்னவாயிட்டு உங்களுக்கு என்ன பிரச்சனை? அதவாதும் சொல்லுங்க. உங்களுடைய தொண்டர்கள் போராட்டம் பண்ணுவாங்கல்ல, உங்க சுயநலத்துக்காக உங்க பதவி ஆசைக்காக ஒரு சமுதாயத்தை எங்க பின்னாடி இருக்கு, நாங்க வந்துட்டா தென் மாவட்டம் டெல்டா மாவட்டம் எங்க பின்னாடி வந்துடும் சொல்றதெல்லாம் வந்து தவறு. வரவு வராது. அந்த சின்னம்மா அவர்கள் அவருடைய ஒரே ஒரு ஒற்றை குரலுக்காக காத்துக் கொண்டிருக்கிறார்கள். புரட்சித்தாய் சின்னம்மா அவங்க ஏன் அமைதி காக்குறாங்கன்னு அவங்களுக்கு தெரியும். ஏன்னா இந்த பதவி பித்தர்கள்லாம் ஓடி ஆடி வரட்டும் நம்ம கிட்ட. ஏன்னா சொல்றதெல்லாம் யாருக்கோ செவிடங்காதுல சங்குற மாதிரி இந்த ops அவர்களுக்கும் தினகரன் அவர்களுக்கும் edappadi பழனிசாமி அவர்களுக்கும் தெரியுது. எப்பா நமக்கு யாருடைய தயவும் தேவையில்லை, நமக்கு யாருடைய தயவும் தேவையில்லை. நம்ம குடும்பத்துல நம்ம ஒற்றுமையா இருந்தா ஏத்த வீட்டுக்காரன் பக்கத்து வீட்டுக்காரன் நம்மளுக்கு மரியாதை கொடுப்பான், நம்ம குடும்பம் முன்னேறும். இதைத்தான் தொடர்ச்சியா அவங்க சிறை மீண்டு வெளிவந்தது சொல்லிட்டு வர்றாங்க. இவங்க செவிடங்காதுல சங்குற மாதிரி சின்னம்மாவை தலைவரா ஏத்துக்கிற முடியாது தினகரனுக்கு, சின்னம்மாவை தலைவரா ஏத்துக்க முடியாது ஓபிஎஸ்க்கு, சின்னம்மாவை தலைவரா ஏத்துக்கிற முடியாது edappadi பழனிசாமிக்கு, இந்த பதவி வெறியர்களுக்கு. அப்ப நாசமா போங்கடா, நீங்க இந்த தேர்தலோட நாசமா போங்கடான்னு தான் சின்னம்மா அமைதியாக்குறாங்க. அது ஒட்டுமொத்த தொண்டர்களுக்கு தெரிய வருது.
edappadi அவர்கள் நேரடியா எதிர்க்கிறாரு sasikala அவர்களை. ஆனா வந்து ttv யும் ops உம் அப்படி இல்லை. ttv சித்தி சித்தின்னு தான் சொல்லிட்டு இருக்காரு, ops உம் சின்னம்மா சின்னம்மான்னு தான் சொல்றாரு. ஆனா வந்து நீங்க சொல்ற மாதிரி, நீங்க சொல்றதை பார்த்தா ஒன்னும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை போலயே. ops உம் ttv யும் சின்னம்மா அவர்களை மதிக்கல அப்படின்றீங்களா? sasikala அவர்களை மதிக்கல அப்படின்றீங்களா?
உண்மைதான், அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஏன்னா ஒற்றுமைப்படுத்துகிறேன்னு தான் சொல்றாங்க, அனைவரும் வாங்கன்னு சொல்றாங்க. என்னைக்கு போய் சின்னம்மா அவங்களை வந்து ops உண்மையான கழக பொதுச் செயலாளராக சந்திக்க போறோம்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்து இன்னைக்கு நாளைக்கு கூட பார்க்க சொல்லுங்க. ஒட்டுமொத்த தமிழகத்துக்கு ஒட்டுமொத்த தொண்டர்களும் எழுச்சி பிறக்கும். அதே போல நீங்க சித்தியை சந்திக்க வேண்டாம், அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் சந்திக்க போறோம் தினகரன் சொல்லிட்டு போய் சின்னம்மா சந்திக்க முடியுமா? சந்திக்க சொல்லுங்க, இவங்களை ஏத்துக்கிற நல்ல மனுஷன். ஆனா இவருடைய சுயநலம், நான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் நானு, இவரு வந்து அதிமுக ஒருங்கிணைப்பாளர் நானு, அவர் வந்து நான் அதிமுகவினுடைய அந்த அணிக்கு நான் தலைவர் என்று அப்படி போயிட்டு இருக்காங்க. இவருடைய சுயநலம் தான் அம்மாவுடைய மௌனம். அதுல எந்த மாற்றம் இல்லை. கண்டிப்பா இந்த நாடாளுமன்ற தேர்தல்ல இவங்க செருப்படி வாங்குவாங்க. ஒட்டுமொத்த இந்த பதவி பித்தர்கள் அத்தனை பேரும் செருப்படி, பொதுமக்கள்கிட்டையும் அதிமுக தொண்டர்கிட்டையும் செருப்படி வாங்கின பிறகு புத்தி தெளிஞ்சு வருவாங்களான்னு பார்ப்போம்.
sasikala அவர்கள் மனசுல என்ன வச்சிருக்காங்க சார்? ஏன் அமைதியா இருக்காங்க? கட்சியை ஒருங்கிணைப்பேன் ஒருங்கிணைப்பேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க, இப்ப அதையும் சொல்றதை காணோம். ops அவர்களும் sasikala அவர்களும் அண்ணா சமாதி கிட்ட சமீபத்துல சந்திச்சாங்க. பட் ஆனா ஒன்னும் கை கூடுற மாதிரி தெரியலையே சார். அவங்க ஏன் அமைதியா இருக்காங்க?
இல்ல, என்ன சொல்ல வரேன், தம் பிள்ளைகள் வந்து பல தவறான வழிகளை போது புத்திமதி சொல்றாங்க, அவங்க மனம் தெரிந்து வரணும். எந்த ஒரு விவரம் தெரிந்த பிள்ளைகளை வந்து கட்டி போட முடியாது. பச்சை குழந்தைய இவங்கெல்லாம், பால் குடிக்கிற பிள்ளைய அவங்கெல்லாம் சும்மா அவங்களை தூக்கி இடுப்புல வச்சுட்டு அலைய முடியுமா? இவங்கெல்லாம் விவரம் தெரிந்த பிள்ளைகள். இவ சின்னமா ஒரு நாள் பதவி அடைஞ்சவங்க, பதவி சுகத்தை பார்த்தவங்க, ஒரு அதிகாரத்துக்கு வந்தவங்க. எப்ப நாட்டு நடப்பு இப்படிதான் இருக்கு, நம்மளுடைய பிளவுதான், கண்டவெல்லாம் நம்மளை துரத்துறா, கண்டவெல்லாம் மிரட்டுறா, நம்ம ஒற்றுமையா இருப்போம்னு தொடர்ச்சியா சொல்லிட்டு வராங்க. இவங்க தான் வந்து ஏதோ சின்னமாவை ஏமாத்துற மாதிரி வேற மாதிரி இவங்க போயிட்டு இருக்கிறாங்க. அத இவங்க நினைக்கிறாங்க, தினகரன் அவர்களோ ops இவங்க நினைக்கிறாங்க சின்னம்மா அப்படியே ஒதுங்கி நின்றுக்குருவாங்க, நம்மளுக்கு வந்து அம்மா தான் தலைவர் நினைக்கிறாங்க. சின்னம்மா இப்ப குரல் கொடுத்தாலும் சரி, இப்ப குரல் கொடுத்தாலும் சரி, ஒருத்தன் டெபாசிட் வாங்க முடியாது. ஓப்பனா சொல்றேன், இந்த தேர்தலில் களம் இறங்கி ரெட்டலைக்கு எதிராகவோ அல்லது bjp க்கு எதிராக களம் இறங்கிட்டான எவனும் டெபாசிட் வாங்க முடியாது. அதிமுக தொண்டை ஓட்டு போட மாட்டான்.
sasikala அவர்கள் வந்து விரும்பலையா சார்? இந்த பாஜக கூட்டணிக்கு ops உம் ttv யும் போனதா sasikala அவர்கள் வந்து விரும்பலையா, ரசிக்கலையா?
அது எப்படி விரும்புவாங்க? ஏன் விரும்பணும்னு என்ன அவசியம் இருக்குன்னு கேட்கிறேன். இந்த பாஜகவோடு இந்த கட்சி சின்ன வண்ணமாக்கின அந்த பாஜகவோடு இவர்கள் சின்ன பின்னமா போய் ஒண்ணு சேர்ந்து யாருக்கு தான் பிடிக்கும்? முதல்ல ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்து சின்னம்மாவை சந்திச்சிருந்தா இன்னைக்கு நல்லா இருந்திருக்கும். edappadi பழனிசாமியை ரெண்டாவது சந்திச்சுக்கலாம். இவங்களே தனித்தனியா கட்சியா போய் பாஜகவோட தஞ்சம் போது மண்டிட்டு இருக்காங்க. இது எப்படி யாருக்கு தான் பிடிக்கும்? ஒரு ஆளுமையான ஒரு தலைவருக்கு பிடிக்குமா? எங்களுக்கே பிடிக்கல, தொண்டர்களுக்கு. சின்னம்மாவுக்கு எப்படி பிடிக்கும்?
ttv என்ன சொல்றாரு, தினகரனை வந்து அன்னைக்கு பாஜக புரிஞ்சுக்கல, இன்னைக்கு புரிஞ்சுக்கிடுச்சு, சோ அதனால வந்து கூட்டணி சேர்ந்திருக்கோம் அப்படின்றாரு.
இல்ல, பாஜக என்ன புரிஞ்சுக்கிடுச்சா?
அன்னைக்கு வந்து பவரை புரிஞ்சுக்கல, இன்னைக்கு புரிஞ்சிடுச்சு அப்படின்றாரு.
என்ன புரிஞ்சுக்கிடுச்சா? என்ன பவர்? யாருக்கு பவர்? இந்த என்ன பவர்? இருக்கிற நிர்வாகிகள் கழட்டி விட்டுட்டு, இருக்கிற நிர்வாகிகள் உங்களுக்கு செலவு பண்ண அத்தனை பேத்தையும், உங்களை அடையாளப்படுத்த அத்தனை பேத்தையும் போடா போனவன் போடா போனவன் போடா கழட்டி விட்டு இன்னைக்கு நிராயுத பாணியா போய் பாஜக ஐக்கியமாயிருக்க. என்ன புரிஞ்சுக்கிடுச்சு? வலுக்கட்டாயமா போய் பாஜக ஐக்கியமாயிருக்க. இதுதான் சொல்ல வரேன். இதுல எனக்கு அச்சமா இருக்கு. ஏன்னா ஒரு 2 வருஷம் அவருக்காண்டி உழைச்சேன் நானு. எவ்வளவு ஒரு தைரியமான மனுஷன், எவ்வளவு ஒரு நேர்மையான மனுஷன், இப்படி போய் நிபந்தனையற்ற ஆதரவு அப்படின்னு வலுக்கட்டாயமா பிரஸ் மீட் கொடுத்துட்டு அவன் இதுல போய் பேச்சுவார்த்தை நடத்தல ரொம்ப அச்சமா இருக்கு தம்பி.
சரி, ஒருவேளை பாஜக எதிர்ப்பு அப்படின்ற அடிப்படையில sasikala அவர்களும் edappadi அவர்களும் ஒண்ணு சேர வாய்ப்பு இருக்கா?
அது சின்னமா எடுக்கக்கூடிய முடிவு. சின்னம்மாவுக்கு எந்த அளவுக்கு இப்போ தேர்தல் அறிவிச்சிருக்கிறாங்க, என்ன தேர்தல் பணி கூட நான் நடக்கல, புரியுதுங்களா? என்ன பிரச்சாரம் கூட ஆரம்பிக்கல. இப்பவும் edappadi பழனிசாமிக்கு நேரம் இருக்கிறது. இந்த தினகரன் அவர்களையும் bjp யோ ops அவர்களையும் சமாளிக்க சின்னம்மாவோட ஆலோசனை கேட்டால் கண்டிப்பா அதிமுக அடையாளப்படும். அதைத்தான் நாங்க தொடர்ச்சியா சொல்லி வரோம். உங்களை அரியணையில் அமர வைத்த கழகத்தினுடைய பொதுச்செயலாளர் சின்னம்மா அவர்களை சந்திச்சு தேர்தலை சந்திங்கள். யாருடைய தயவும் நமக்கு தேவையில்லை, யாருடைய பலமும் தேவையில்லை, நமக்கு தொண்டர்கள் பலம் இருக்கிறது. ஆனா சின்னம்மாவை சந்திக்கணும், அதுதான் எங்களுடைய கோரிக்கையா இருக்கு.
சரி, ops ttv வேணாம், edappadi ஓகே, நம்ம சேர்த்துக்கலான்ற மைண்ட் செட்டுக்கு வந்துட்டீங்க அப்ப, அப்படிங்களா?
ஆமா, எதிரி கூட போய் ஒரு விஷயம், இந்த இயக்கத்தை கூறு போட்ட ஒரு இயக்கத்தை போய் நம்ம சேர்ந்துக்கிட்டு அங்க போய் அடிபணிச்சுட்டு இருந்தா எப்படி இவங்க எங்களுக்கு தேவையான்னு கேட்கிறாங்க. தேவையா? தேவையில்லையே.
edappadi யே பரவாயில்லன்ற நிலைமைக்கு வந்துட்டீங்க.
இல்லை, ஏன்? அவரு எங்க அண்ணன் தானே, அண்ணன் தம்பிகள் தானே. அவர் மனம் திருந்தி வந்தா கண்டிப்பா அவர் ஏத்துக்கிற போறோம் நாங்க. edappadi பழனிசாமி யாரு? எங்களுடைய உடன்பிறப்பு தானே. அப்ப அவரு மனம் திருந்தி வந்து இவர்களுடைய சுயநலத்துக்காக அவர் பொதுநலமா வந்து சின்னம்மாவை சந்தித்தால் கண்டிப்பா அவரை நாங்க எங்க குடும்பத்துல ஒரு மூத்த அண்ணனா ஏத்துக்கிறோம். அதுல எந்த மாற்றமே இல்லை.
அதிமுகவும் கூட்டணியும் ஒன்றும் பெருசா பலமா இல்லை. ஒருவேளை இப்ப sasikala அவர்கள் வந்து edappadi அவர்களுக்காக வாய்ஸ் கொடுத்தா அது ஒரு நல்ல தொடக்கமா இருக்கும்னு நினைக்கிறீங்களா அதிமுகக்கு இந்த நாடாளுமன்ற தேர்தலில்?
சின்னம்மா அதிமுகவை பொறுத்த அளவுக்கு இன்னைக்கு இந்த பாமக பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கு. அது என்ன ஒண்ணு தெரியாது, எந்த அளவுக்கு அது அந்த பேச்சுவார்த்தை அவங்களுக்குள்ள உடன்படுறான்னு தெரியாது. ஆனா சின்னம்மா அவர்களுடைய ஆலோசனை பெற்று சின்னம்மா தலைமையேற்று சின்னம்மா தேர்தல் வியூகம் வகுத்தால் யாருடைய தயவும் யாருடைய கூட்டணியும் தேவையில்லை. இரட்டை இலை சின்னம் 40 தொகுதியிலும் 39 + 40 தொகுதியிலும் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கிறது. அவங்களுக்கு தெரியும் எப்படி வேட்பாளரை போடணும், எப்படி அதை ஜெயிக்க வைக்கணும் அவங்களுக்கு தெரியும். ஏன்னா பல தேர்தலை சந்திச்சு வந்தவங்க. அதனால edappadi பழனிசாமி தான் இப்ப வந்து கள ஆய்வு பண்ணி நல்ல முடிவு எடுத்து சின்னம்மா அவங்கள சந்திக்கணும்னு நாங்க சொல்றோம், தொண்டர்களாகிய நாங்க சொல்றோம்.
ops அவர்களுக்கும் ttv அவர்களுக்குமே வந்து தொகுதி கேட்கறதுல பஞ்சாயத்து போயிட்டு இருக்கு போலயே சார். ஒரே தொகுதியெல்லாம் மாத்தி மாத்தி கேட்கறாங்க போலயே. தேனி வேணும்னு ops கேட்கிறாரு போல, தினகரனும் கேட்கிறாரு போல. பையனை தேனியில நிக்க வைக்கிறதா ராமநாதபுரத்துல நிக்க வைக்கிறதான்னு ops குழப்பத்துல இருக்கிறதா சொல்றாங்க. என்ன என்ன நடக்குது சார்?
எந்த தொகுதியில யார் நின்றாலும் யாரும் ஜெயிக்க போறது கிடையாது தம்பி. ஓப்பனா சொல்றேன் ஜெகதீஷ், தேனி தொகுதியில ரவீந்திரநாத் நின்றாலும் ttv தினகரன் நின்றாலும் இங்க ஜெயிக்க போறதுலாம் கிடையாது. ஏன்னா தொண்டர்கள்லாம் குழம்பி போயிருக்கிறாங்க. அப்ப நீங்க பேசாம உங்க கொள்கையை உங்க கோட்பாடெல்லாம் விட்டுட்டு உங்க சுயநலத்துக்காக ஏதாவது ஒண்ணு பண்ணி தாமரை சின்னத்தை கொண்டு வந்து தாமரை சின்னத்துல ஓட்டு போடுங்க வந்தா செருப்பால் அடிப்பாங்க மக்கள்.
சரி, இரட்டை இலை சின்னம் வந்து முடக்கப்பட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. தேர்தல் ஆணையம் வந்து edappadi பழனிசாமி அவர்களுக்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்கு. ops வந்து தொடர்ச்சியா வந்து நான் இரட்டை இலை சின்னத்துல தான் நிக்க போறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காரு. பாஜக கூட்டணியில இருக்காரு. இதை நம்ம எப்படி பாக்குறது?
இல்ல, இரட்டை இலை சின்னம் முடக்குவத விஷயத்தை நம்ம பேசணும்னா கண்டிப்பா அது மத்திய அரசு, மத்தியில் ஆளக்கூடிய பாஜக எந்த நேரத்துல எதுவும் செய்ய தயாரானவங்க. அவங்களுடைய சுயலாபத்துக்காக யாரையும் பலியும் கொடுப்பாங்க. அது மாதிரி 7% வாக்கு வாங்கின நாம் தமிழருக்கு சின்னத்தை முடக்குறாங்க. ஏன் அதே மாதிரி வேற கட்சிகளுக்கு ஏன் சின்னத்தை முடக்கல?
இல்ல, சின்னத்தை அவங்க முடக்கல சார், மத்திய அரசெல்லாம் முடக்கல.
தேமுதிகவுக்கு ஏன் சின்னத்தை முடக்கல?
எலெக்ஷன் கமிஷன்ட்ட விண்ணப்பிக்கிறதுல தாமதம் ஆயிடுச்சான் நாம் தமிழருக்கு.
எலெக்ஷன் எலெக்ஷன் கமிஷன் யாருக்கிட்ட இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க? இப்ப பாருங்க, நீங்க மத்திய அரசு அனைத்து துறைகளும் தன் கைக்குள் வச்சு செயல்படுது. அனைத்து துறைகளும் பொதுவா வந்து தேர்தல் ஆணையமே அவங்க என்ன ஜி என்ன சொல்றாரு அதைத்தான் அங்க செயல்படுத்துவாங்க. அது நடந்துகிட்டு இருக்கு. இரட்டை இலை சின்னம் தேர்தல் ஆணையம் முடக்குமான்ற உங்க கேள்விக்கு நான் பதில் சொல்ல விரும்புறேன். இரட்டை இலை சின்னத்தை முடக்கிருவாங்க, முடக்க மாட்டாங்க, முடக்கிடுவாங்க. ஆச்சரியப்படணும் அவசியமே கிடையாது. அவங்களுக்கு தேவைப்படும் பட்சத்துல முடக்கிடுவாங்க. ஏன்னா அதுதான் பரம ரகசியம் பரம ரகசியம் சொல்லிட்டு போறாரு ops அவர்கள். அவர் சின்னத்தை முடக்கிறதுல கைதேர்ந்தவர் அண்ணன் ops அவர்கள். சின்னத்தை முடக்கிறது, அணி அணியா பிரிக்கிறது, அவரும் வந்து கைதேர்ந்தவர் தான். அதனால முடக்கினாலும் முடக்கினதான். ஏன்னா அதிகாரம் அவங்க கிட்ட இருக்கு, ஆடு கத்தி அவங்க கையில் இருக்கு, எப்பயும் தூக்கி போட்டு அறுப்பாங்க. அதுல எந்த மாற்றம் இல்லை. அதுக்குத்தான் சின்னம்மா சொல்றாங்க, அடுத்தவனை பார்த்து அம்மா ஒற்றுமையா இருந்தா அடுத்தவன் நம்மளை பார்த்து எதிரியை நம்மளை பார்த்து பயப்படுவான்ல. நம்ம பிரிஞ்சு கிடக்கிறதுனாலதான் நம்மளை பார்த்து ஈஸியா நினைக்கிறான். அதுதான் ஒரு காலகட்டத்துல பிரதமர் modi அவர்களே அப்பாயின்மெண்ட் கேட்டு அம்மாவை சந்திச்ச காலம் உண்டு. இன்னைக்கு பாருங்க, யாரை பார்த்து யாரும் பயப்படுறோம், நம்ம கட்சி இந்த நிலைமைக்கு ஆயிடுச்சுன்னு. அதாவது இவர்கள் தான் மனந்திருத்த வேண்டும். சின்ன முடக்கம் முடக்கிடுவானோ, அதுல எந்த மாற்றமும் இல்லை.
ஒருவேளை அப்படி சின்ன முடக்கப்பட்டால் ops வந்து எப்படி, ஐ மீன் ops எப்படி தாமரை சின்னத்துல நிப்பாரா இல்ல தேர்தலை போட்டிடுறதை தவிர்ப்பாரா, என்ன நினைக்கிறீங்க? அப்படி தாமரை சின்னத்துல நின்னாருன்னா அவரோட எதிர்காலம் என்ன ஆகும்?
இல்ல தாமரை சின்னத்துல நிக்க மாட்டேன்னு நான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க அவங்க. தினகரனோ ops அவர்களோ நாங்க தாமரை சின்னத்துல நிக்க மாட்டோம்னு சொல்லல. தாமரை சின்னம் கொடுத்தாலும் ஏத்துக்கிற ஆள் தானே, நிபந்தனையற்ற ஒரு ஆதரவு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. மோடிஜி என்ன சொல்றாரோ, அமித்ஷா என்ன சொல்றாரோ அதுக்கு கட்டுப்பட்டு இருக்கிறாங்க. அவங்க தாமரை சின்னத்தை நிக்க சொன்னா சரி நிக்கிறோம்னு சொல்லுவாங்க. அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடிய வல்லமை இவங்க கிட்ட ரெண்டு பேர்த்துல இல்ல.
அது அதிமுக தொண்டர்கள் ஏத்துப்பாங்களா? நீங்க எல்லாம் ஏத்துக்கிறீங்களா?
அது எப்படி ஏத்துக்குவாங்க? யாரையுமே ஏத்துக்கிற மாட்டாங்க. இப்ப பாருங்க, நாடாளுமன்ற தேர்தல் தொண்டருடைய முடிவு வரும். வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல் அறிவிச்சுட்டாங்க. தேர்தலில் தான் தெரியும் தொண்டர்கள் எந்த அளவுக்கு இந்த பதவி பித்தர்களை, இந்த சுயநலவாதிகளை எந்த அளவுக்கு ஆதரவு கொடுத்திருக்காங்க, எதிர்த்துருக்காங்கன்னு அப்ப தெரியும் கண்டிப்பா. ஏன்னா தொடர்ச்சியா வந்து தோல்வியை கொடுத்துட்டாங்க. இப்ப வந்து பாருங்க, அண்ணன் தினகரனுடைய சுயநலம், அண்ணன் ஓபிஎஸோட சுயநலத்தையும் பார்த்துட்டாங்க. அதனால திமுக எல்லாரும் சேர்ந்து திமுகவுக்கு வழிவகுத்துட்டாங்க. 40க்கு 40 வெற்றி அடைய திமுகவுக்கு வழிவகுத்துட்டாங்க. அவ்வளவுதான் சொல்றேன்.
சரி, கடைசி கேள்வியை வச்சுக்கிறேன். பாஜக வந்து ops அவர்களையும் ttv அவர்களையும் இணைச்சிக்கிறதுக்கு காரணமே வந்து முக்குலத்தோர் வாக்கு இருக்கு, தென் மாவட்டங்களையும் டெல்டா மாவட்டங்களையும் கணிசமான வாக்கு வங்கி நமக்கு கிடைக்கும் அப்படின்றதுனாலதான் சேர்த்திருக்காங்க. ஆனா நீங்க சொல்றீங்க அப்படிலாம் இல்ல, முக்குலத்தோர் மக்கள் வந்து அவங்கவுங்க ஒவ்வொரு கட்சியில இருக்காங்க, இன்னும் வந்து இப்ப வெளிப்படைஞ்சிட்டாங்க. ஸோ அதனால வந்து இப்ப தினகரனும் ஓபிஎஸும் பாஜகவுக்கு வந்துட்டா முக்குலத்தோர் வாக்கு வங்கி வந்துருன்னு சொல்றதெல்லாம் பொய் அப்படின்றீங்க. ஸோ இதை எப்படி பாக்குறது?
இல்ல, முக்குலத்தோர் வாக்குகள் ops பின்னாடியும் தினகரன் பின்னாடி இருந்தது உண்மைதான். ஆனா இவங்க போற போக்குல அந்த வாக்குகளை போயிடுமா?
அவங்களுக்குன்னு ஒரு கொள்கை இருக்குல்ல, கோட்பாடு இருக்குல்ல. நான் என்ன சொல்றேன், முக்குலத்தோர் ஏன் உங்களை ஆதரிச்சாங்கன்னா, எல்லாரும் கட்சி ஒற்றுமையா இருங்கப்பா, அனைவரும் ஒண்ணு சேருங்க. நீங்க சின்னம்மாவை சந்திக்கவே மாட்டேங்கிறீங்க, சின்னம்மாவுடைய தலைமையை ஏற்க மாட்டேங்க, அப்புறம் உங்களுடைய தலைமையை எப்படி முக்குலத்தோர் ஏத்துக்கிடுவாங்க? இவங்களுடைய தலைமையை உங்க சுயநலத்துக்காக எந்த நேரமும் நிறம் மாறுறீங்க நீங்க. அப்ப எப்படி ஜாதி ஓட்டு பின்னாடி வந்துருமா? அப்ப முக்குலத்தோர் ஓட்டுக்காக bjp இணைத்திருந்தால் அது தவறு. அப்படி எல்லாம் முக்குலத்தோர் எல்லாம் முட்டாள்கள் கிடையாது. இவங்க போக்குக்கெல்லாம் போவாங்க, அந்த அந்த சமுதாயம் எல்லாம் பின்னாடி போயிட்டு இருக்குமா? அப்படி எல்லாம் போக மாட்டாங்க. அவங்க கட்சி ஒற்றுமையா இருந்து சின்னம்மா தலைமையேற்ற கண்டிப்பா இவங்களுக்கு ஆதரவு அளிக்க தயாரா இருக்கிறாங்க. ops ஒரு நாளைக்கு ஒரு நிலைப்பாடு எடுப்பாரு, தினகரன் ஒரு நாளைக்கு ஒரு நிலை, அப்படி அவர் எடுக்க எடுக்க அவர் பின்னாடி போக வாய்ப்பு இருக்கா? அதெல்லாம் எந்த ஒரு ஆதரவு உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு.
நன்றி சார், உங்களோட நேரத்தை எங்களோட பகிர்ந்து கொண்டதுக்கு மிக்க நன்றி.
நன்றி சங்கரேஷ், நன்றி.
Okay sir.